நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுதே, ஒரு தாய் வயிற்றிலிருந்து ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் வெளியே வரான். இந்தந்த காலத்தில் இது இது நடக்கப்பட வேண்டும் அப்படின்னு விதி எழுதப்பட்டு தான் சார் வருது. எழுதப்பட்ட அந்த விதியை பிரம்மனே நினைச்சாலும் மாற்றவே முடியாது சார். அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் அவனுக்கு என்ன நடக்கப்பட வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டு தான் வருது. அவன் போடும் திட்டங்கள்லாம் நிர்ணயிக்கப்படாது. இவர்கள் ஜாதக கட்டத்தில் என்ன நிர்ணயிக்கப்பட்டு இவர்கள் வருகிறார்களோ அதுதான் சார் பேசும். ஒரு மனிதனுக்கு அந்த ஜாதக கட்டத்தில் 12 ராசி, 27 நட்சத்திரம், 108 பாதம், 337 பரல்கள்னு ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் அந்த மனிதன் பிறக்கிறான். ஆனால் அவன் பிறக்கும் போதே அவன் வாங்கி வந்த வரம் என்ன என்பது அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான் வாழ்க்கையில் நடக்கிறது. நமக்கு வேண்டுமானால் புதுசா இருக்கலாம், ஆனால் எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான் நடக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல இல்ல, ஒரு சில மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போதை வஸ்துக்கள், அந்த போதைக்கு மயங்கி போயிருப்பார்கள் சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பீடி சிகரெட்டுக்கு மயங்கியிருப்பாங்க, ஒரு சிலர் மூக்கு பொடி, ஒரு சிலர் புகையில, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சரக்கு, இந்த மாதிரி விஷயங்களில் மயங்கி போய் கிடந்திருப்பார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடம் தான் சார் பேசும். லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தான் பழக்க வழக்கங்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானத்தில், குடும்ப ஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், கல்வி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் ஆட்டம் போடும் சார். பாவ கிரகங்கள் எது எதுன்னு கேட்டா ராகு, கேது, செவ்வாய், சனி. ராகு செவ்வாய், ராகு சனி, கேது செவ்வாய், கேது சனி, இல்ல செவ்வாய் சனி, இவர்கள்லாம் சேர்ந்து இரண்டாம் இடத்தில் அமர்வு பெற்றிருந்தால் இப்படிப்பட்ட ஜாதகர் அமர்வு பெற்ற ஜாதகத்துக்குண்டான சொந்தக்காரன் கண்டிப்பாக போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி கிடப்பார்கள். இன்னும் அந்த இரண்டாம் இடத்தில் பாவ கிரகங்களுடைய தசா காலம் வேற நடந்து கொண்டிருந்தால் இவர்களுக்கெல்லாம் அந்த இன்னும் அதனுடைய அந்த போதை வஸ்துக்களை ருசிப்பதற்கும் ரசிப்பதற்கும் ரொம்ப மேலோங்கி நிற்கும் சார் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். எனவே ஒரு ஜாதக கட்டம் தான் சார் நிர்ணயிக்கப்படுது. ஒரு மனிதன் எப்படி நடக்கப்பட வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று ஜாதக கட்டம் தான் நிர்ணயிக்கப்படுதே தவிர மனிதன் போடும் திட்டங்கள் செயல்படாது.
அது மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு துலா லக்னம் வைங்க. துலா லக்னம் குரு ஆட்சி பெற்று 6ஆம் இடத்தில் இருக்கிறார் சார். இப்படிப்பட்ட அமைப்புல குருனாவே மன்னவன் பொன்னவன் நல்லவன் சொல்றோம் இல்லையா? ஆட்சி பெற்று ஒரு கிரகம் அமர்ந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கணும்ல சார். குருனாவே வந்து ஒரு பொன்னவன் இல்லையா? அவர் வந்து பெரும் தனத்துக்கு சொந்தக்காரன் இல்லையா? அப்ப துலா லக்னத்திற்கு ஆட்சி பெற்ற கிரகம் குரு ஆட்சி பெற்றிருந்தா எல்லாம் பார்த்து அப்படியே சும்மா பளிச்சுன்னு இருக்கு, கண்டிப்பா இவருக்கு குரு தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணுவாங்க. கொடுக்கவே கொடுக்காது. ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ துலா லக்னத்திற்கு குரு ஆட்சி உச்சம் பெற்று ஜாதக கட்டத்தில் அமர்ந்து அந்த குரு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். எப்படிப்பட்ட வீழ்ச்சி தெரியுங்களா கொடுக்கும்? சொல்லணும்னா துயரம். மிகப்பெரிய தன லாபங்களை எல்லாம் கெடுக்கும், வரக்கூடிய வருமானங்களை எல்லாம் கெடுத்து குட்டிச்சவராக்கும் சார். இந்த துலா லக்னத்துக்கு குரு தசை ஆட்சி பெற்று உச்சம் பெற்று அமர்ந்து அந்த குரு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. இதே துலா லக்னத்துக்கு குரு 8ஆம் இடத்தில் மறைந்து இவர்களுக்கு வருது, அல்லது இதே துலா லக்னத்துக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதக ஸ்தானத்தில் குரு அமர்வு பெற்று குரு தசை வருதுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அதே துலா லக்னம் தான். இதே துலா லக்னத்திற்கு குரு எங்க இருந்தா எப்படி கொடுக்கும், எங்க இருந்தா எப்படி அடிக்கின்றது வந்து எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் வந்து மாத்தவே முடியாது. ஜாதகன்றது உண்மை சொல்வதுதான் வந்து சில மாறி வந்து சொல்லுவாங்களே தவிர இதை இந்த ஜாதகத்தை உணர்ந்தவர்கள் கரெக்டாக சொல்லிடுவாங்க சார். இப்படிப்பட்ட அமர்வுகள்ல இந்த துலா லக்னத்துக்கு குரு அமர்வு பெற்று அந்த குரு தசா வரும் காலங்களில் எப்படி அமர்வு பெற்றிருக்கிறார் அப்படின்றத நிர்ணயித்து தான் அவர்களுக்கு குரு தசா எடுத்து கொடுக்குமா இல்ல கெடுத்து கொடுக்குமான்றது தெரியும் சார். எனவே ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்வு பெற்ற கிரகங்களுடைய பொசிஷன், அவருடைய நிலைப்பாடை வைத்து தான் சார் சொல்லணும். இதே துலா லக்னம் சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்க வேண்டிய சனி பகவான் துலா லக்னத்திற்கு மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி யாருன்னு கேட்டா அந்த சனி பகவான் சொல்லலாம். அந்த சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து துலா லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்து தசா காலம் வருதுன்னு வைங்க, இவருக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்க வேண்டிய அந்த கிரகம், ராஜ யோகத்தை கொடுக்க வேண்டிய அந்த சனி பகவான் பங்கப்பட்டுட்டார். பங்கப்பட்டு விட்டால் எப்படி சார் இவருக்கு ராஜயோகத்தை கொடுக்கும்? மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க வேண்டிய சனி பகவான் மறையவே கூடாது இல்லையா? ஒரு ஜாதக கட்டத்தில் யோகத்தை கொடுக்க வேண்டிய கிரகங்கள் மறையக்கூடாது. இதே ஒரு ஜாதகத்துக்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தசா காலம் வந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார். அவயோகம்னாவே, அவயோக தசைன்னாவே ஒரு லக்னத்திற்கு அவயோக தசை நடக்குதுனாவே கெடுத்து தான் குட்டிச்சவராகுவார். ஆனால் இதே அவயோகத்தை கொடுக்க வேண்டிய கெடுதலை மட்டுமே கொடுக்க வேண்டிய தசா காலம்லாம் ஒருத்தருக்கு வரும் இல்லைங்களா? அப்படி கெடுதலே கொடுக்க வேண்டிய தசா காலம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். எப்படி சார்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு லக்னத்திற்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய தசா காலம் வரக்கூடிய அந்த தசா நாதன் 6ஆம் இடத்திலேயோ 12ஆம் வீட்டிலேயோ அமர்ந்து அந்த அவயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த தசா நாதனை பாவ கிரகங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ கிரகங்கள் பார்வை பெற்றிருந்து வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். அது மட்டுமல்ல, அவயோகத்தை கொடுக்க வேண்டிய அந்த தசாநாதன் அந்த திதி சூன்ய ராசியில் போய் சூன்ய ராசியில் அமர்ந்துட்டாருன்னு வைங்க, அவயோகத்தை கொடுக்க வேண்டிய தசாநாதன் சூன்ய ராசியில் அமர்வு பெற்று அந்த தசா காலம், அவயோக தசா காலம் வந்ததுன்னா மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் இவர் மட்டும்தான் சார். இப்படிப்பட்ட தசா காலங்கள் ஒரு மனிதனுக்கு வர வேண்டும். அவயோகத்தை கொடுக்க வேண்டிய தசாநாதன் கண்டிப்பாக ஒரு திதி சூன்ய ராசியில் அமர்வு பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் இரண்டாம் வீட்டில் பாவ கிரகங்கள் இருக்கிறதா அல்லது அவயோக தசா நடக்கிறதா, இந்த அவயோக தசா நாதன் திதி சூன்ய ராசியில் அமர்வு பெற்றிருக்கான்னு பாருங்க. அப்படிப்பட்ட அமர்வு பெற்றுவது மட்டுமல்ல, வக்ர கிரகங்கள் திதி சூன்ய ராசியில் இருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அப்படித்தான் ஒரு அன்பருக்கு ராகு வந்து பாத்தீங்கன்னா வக்ர கிரகம் இல்லையா, அந்த ராகு பாருங்க திதி சூன்ய ராசியில் அமர்வு பெற்றிருக்காரு அவருக்கு. அந்த திதி சூன்ய ராசியில் அமர்வு பெற்றிருக்கிறதுனால தான் இவருக்கு வந்து கல்வியை கொடுத்தது சார். அதே அந்த ராகு அமர்வு பெற்றது திதி சூன்ய ராசியாக இல்லாமல் இருந்திருந்தால், ராகு இரண்டாம் வீட்டில் இருந்தால் வாக்கு ஸ்தானத்தை வாக்கு கெடுப்பார். இவர் முன்னுக்கு பின் பிறனாக பேசுவார். அது மட்டுமல்ல, கல்வியை கெடுப்பார் சார் ராகு இரண்டாம் இடத்துல இருந்தா. ஆனா இவருக்கு கெடுக்கவே இல்லை. ஏனென்றால் ராகு திதி சூன்ய ராசியில் அமர்ந்து 1 டிகிரிக்கு 2 டிகிரி முடிச்சு அடுத்து வரக்கூடிய ராகு தசை மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை அள்ளி கொடுக்கும் சார். இதே திதி சூன்ய ராசியில் இருந்தா இவருக்கு அள்ளி கொடுக்கின்ற, இதே திதி சூன்ய ராசியிலே அமர்வு பெறவில்லை இந்த ராகு என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி, கிள்ளி கூட கொடுக்க மாட்டார் இவருக்கு. அதனால் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் மற்றும் அவயோக தசாநாதன் எந்த இடத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார், உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா இல்ல அவயோகத்தை மேலும் கொடுத்து சின்ன பின்னமாக்குமா என்பதை உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.